நூத்தம்பது ரூபா அப்படின்னா ஒரு கிலோமீட்டருக்கு வந்து பல லட்சம் ரூபாய் செலவிட்டு இந்த ஹைவேஸ போட்டு கொள்ளையடித்திருக்கிறார்கள் அப்படின்னு சிஏஜி ஆடிட் சொல்லுது. இதை நோக்கி ஏன் மக்கள் கேள்வி எழுப்ப முடியல? இதை ஏன் ஊடகங்கள் விவாத பொருளாக மாற்றல? இதை ஏன் மக்கள் மத்தியில யாரும் போய் கேள்வி எழுப்புறதே இல்லை? ஏன்னா யாரெல்லாம் கேள்வி எழுப்புகிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் ரெய்டு வரும். வருமானத்துக்கு புறம்பாக பெற்ற தொகையை பிஜேபிக்கு எலக்ட்ரல் ட்ரஸ்டின் மூலமாக ஆஹ் கோடி கோடியா கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்ன்றதை ஐடி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கா? சும்மாதான் இருக்கு. இடி பார்த்துட்டு சும்மா இருக்கா? சும்மாதான் இருக்கு. சிபிஐ பார்த்துட்டு சும்மா இருக்கா? சும்மாவே தான் இருக்கு. இப்படி சும்மாவே இருப்பது இருக்கும் அமைப்புகள் காசு கொடுத்த உடனே சைலண்ட் ஆயிடுறாங்க அப்படின்னா, இந்த கம்பெனிஸ்ல இருபத்தி மூணு கம்பெனி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகும் நிதி கொடுக்காத கம்பெனிகள் ரெய்டு நடந்த உடனே நிதி கொடுக்க தொடங்கி விட்டார்கள். இப்போ இதெல்லாம் நேரடியான பிரச்சனை, நேரடியா ரெய்டு நடத்தி காசு கொடுக்கறது இது. இன்னும் லலிதா ஜுவல்லர்ஸ், லலிதா ஜுவல்லர்ஸ் கிரண்குமார் அவரு நம்ம பாஸ், எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச நபரு. அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறாரு பிஜேபிக்கு. ஏன் கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நூத்தி ஐம்பது கோடி எங்க இருக்கு? முப்பத்தோரு லட்சம் பிஜேபிக்கு டொனேஷன் கொடுக்குது. அதுக்கு அடுத்த வருஷம் இருபத்தஞ்சு லட்சம் பிஜேபிக்கு டொனேஷன் கொடுக்குது. ஏங்க நூத்தம்பது லட்சம் நூத்தம்பது கோடி எங்க இருக்கு? ஐம்பது லட்சம் எங்க இருக்கு? ஐம்பது லட்சத்தை வாங்கிட்டு அந்த கேஸ் என்னாச்சுன்னே தெரியல. ஹல்திராம்ஸ்ன்ற மிச்சர் கம்பெனில கருப்பு சிவப்பு கலர்ல ஒரு ஆந்த திரு திருன்னு முழிக்கிற மாதிரி ஒரு லோகோ போட்டிருப்பாங்க. அதுக்கு பேரு கால்ஸ் டிஸ்டிலரிஸ்ன்னு பேரு. ஆனா முந்நூறு கோடி ரூபாய் பிரச்சனைக்குரிய பணம் உங்கள்கிட்ட இருக்குன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம், வரி ஏய்ப்பு நடந்திருக்குன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம், அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடக்குதா இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல அஞ்சு கோடி ரூபாய் பிஜேபிக்கு டொனேஷன். அதுக்கு அடுத்த வருஷம் மூணு கோடி ரூபாய் பிஜேபிக்கு டொனேஷன். அவன் வந்து கடையை தொடர்ந்து நடத்தினான்னா இன்னையில இருந்து நம்ம அவனுக்கு அடிமை, நம்ம அடிச்ச அடிக்கு பயந்து கடையை பூட்டிட்டு ஓடுனான்னா அவன் நமக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பெனிகள்கிட்ட பூரா பிஜேபி வசூல் வேட்டை நடத்துறது இந்த ஃபார்முலாலதான் வசூல் வேட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த அதாவது இது எப்படி இருக்குன்னு பாருங்களேன், பழி வாங்கு பணம் வாங்கு, இதுதான் ஃபார்முலா. மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு சரக்கு கம்பெனி ஜே கே அரோரா மற்றும் ஏ கே அரோரான்னு ரெண்டு பேரும் சேர்ந்து அண்ணன் தம்பி சேர்ந்து அதை நடத்துறாங்க. அவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல நாலு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி ரூபாய் பிஜேபிக்கு கொடுக்குறாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல. அதுக்கு அடுத்த வருஷம் அவங்க நிதி கொடுக்கல. அது எப்படா நீ நிதி கொடுக்காம இருப்பன்னு
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற ஊடக ஆளுமை திரு இந்திரகுமார் அவர்கள். வணக்கம் துரை.
வணக்கம்.
முக்கியமா நேற்று அதாவது இந்த தேர்தல் பத்திர வழக்குங்கிறது உச்சநீதிமன்றம் பெரிய தடாலடியான அதை ரத்து செய்தது பெரிய அளவு பேசும் பொருளாக மாறியது. அதை தொடர்ந்து இன்னைக்கு என்ன ஒரு பூதாகரமான விஷயங்கள் வெடித்திருக்கிறது என்றால், இடி மூலமாக ஐடி மூலமாக பணம் பெற்றிருக்கிற விஷயம் ஒரு பூதாகரமாக வெடித்திருக்கிறது. குறிப்பாக ஒரு முன்னூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் வரை பெற்றிருப்பது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான தொடர் நடவடிக்கைகளை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, இப்ப நேற்று வந்திருக்கக்கூடிய அந்த செய்தி அப்படின்றது வந்து தேர்தல் பத்திரத்துக்கு அடுத்து உடனடியாக வந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரேக்கிங். தேர்தல் பத்திரம் என்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஆஹ் ரொம்ப தாமதமாக ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. தாமதிக்கப்பட்ட தீர்ப்பு என்றாலும் கூட அந்த தீர்ப்பு சரியானது. ஆனா அது ஏன் தாமதம் அப்படின்ற அந்த கேள்விக்கு வந்து பதில் நமக்கு கிடைக்காது. ஏனென்றால் அதை தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமை நம்மளுக்கு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அரசியலமைப்பு சட்டம் வந்து உச்சநீதிமன்றத்துல ஏன் இந்த வழக்கு இவ்வளவு காலதாமதம் ஆனதுன்னு கேட்பதற்கான உரிமையை அரசியலமைப்பு சட்டமோ அல்லது வந்து இந்த நீதித்துறையோ நமக்கு வழங்கல. மாறாக உள்நோக்கம் கற்பிக்க கூடாது அப்படின்ற ஒரு நடைமுறை யதார்த்தம் பின்பற்றப்படுகிறது. உள்நோக்கம் எல்லாம் கற்பிக்கல. ஆனா இதுல இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு என்ன பதில்? இப்போ ஒண்ணு அரசியல் கட்சி இருக்குது, அந்த அரசியல் கட்சியினுடைய செயல்பாடு எனக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த கட்சியை கேள்வி கேட்கும் அதிகாரம் எனக்கு இருக்கிறது. இப்போ ஒரு அமைப்பு இருக்கிறது, இப்ப ஏதோ இப்ப எலெக்ஷன் கமிஷன் இருக்கு அப்படின்னா எலெக்ஷன் கமிஷனுடைய ஆஹ் செயல்பாட்டுல வந்து எனக்கு ஏதோ கேள்வி எழுகிறது, அது அதனுடைய நடைமுறையில எனக்கு சந்தேகங்கள் எழுகிறது அப்படின்னா அதை பற்றி கேள்வி எழுப்புனா அதனுடைய கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்கு. ஆனா அந்த கேள்வி கேட்பதற்கான உரிமை நம்மளுக்கு இல்லை. அவங்க நினைச்சாங்கன்னா அந்த கடமையை அவங்க செயல்படுத்தலாம். இதே போலதான் உச்ச நீதிமன்றமும் கூட ஐந்து வருடம் ஏன் தாமதமாச்சு அப்படின்னா அதை நாம கேட்க கூடாது, அப்போ சரி ஏத்துக்கிறோம் அப்படின்ற அளவுலதான் அந்த தீர்ப்பு. ஓகே, ஆஹ் அதே நேரத்துல வந்து உள்நோக்கம் சொல்லல. அந்த தீர்ப்பு வந்து ஏன் இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, முன்னாடியே வந்திருந்தா, இதே தீர்ப்பு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா இந்த ஐந்து ஆண்டுகள் நடைபெற்ற அந்த தேர்தல்கள் எல்லாமே வந்து ஒரு ஆஹ் நீதிக்கு உட்பட்டு நேர்மைக்கு உட்பட்டு நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் அந்த கேள்வி கூட வருகிறது. இப்போ வந்து இது வந்து எலக்டோரல் பாண்டு, இது எலக்டோரல் ஆஹ் இது தனியா ஒண்ணு இருக்குது. கார்பரேட் டொனேஷன்ஸை வாங்கிக்கிடுவதற்கான ஆஹ் ஒரு தனி ஃபார்முலா ஒண்ணு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஃபார்முலால தான் வந்து எலக்டோரல் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எலக்டோரல் ட்ரஸ்டின் மூலமாகத்தான் இந்த பணம் எல்லாம் பெறப்பட்டிருக்கிறது. ஆஹ் கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தினுடைய இறுதி கட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து எலக்ட்ரல் ட்ரஸ்ட் அப்படின்னு ஒண்ணு உருவாக்குறாங்க. இந்த எலக்ட்ரல் ட்ரஸ்டின் மூலமாக கார்பரேட் நிறுவனங்கள் தங்களுடைய அஹ் பல்வேறு நிதி வழங்கக்கூடிய விவகாரங்களை எல்லாம் அரசியல் கட்சிகளுக்கு கொடுப்பதற்கு இந்த கார்பரேட் எலக்ட்ரல் ட்ரஸ்ட்டை பயன்படுத்திக்கலாம். முப்பது கம்பெனிட்ட இருந்து மட்டும் முன்னூத்தி முப்பத்தஞ்சு கோடிய பிஜேபி வசூல் பண்ணியிருக்கு. இப்ப இதுல என்ன பிரச்சனை? யாருனாலும் வாங்கலாம், எவ்வளவு நாளும் வாங்கலாம் அப்படின்னு சட்டம் இருக்கு. இது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பானதுன்னு யாரும் உச்ச நீதிமன்றத்துல சேலஞ்ச் பண்ணல. அப்போ சட்டத்துக்கு உட்பட்டு தானே வாங்குறாங்க, இதுல என்ன பிரச்சனைன்னு சிலர் கேள்வி எழுப்பலாம். என்ன நடக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுல இன்ட்ரோடியூஸ் ஆனாலும் ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபி ஆட்சிக்கு வந்துருது. ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு எந்தெந்த கம்பெனி எல்லாம் தனக்கு நிதி கொடுக்கவில்லையோ அந்தந்த கம்பெனிகள் எல்லாம் தேடி தேடி ரெய்டு நடந்திருக்கு. அந்த ரெய்டின் பிறகு, அந்த ரெய்டு நடந்த பத்து நாள், அந்த ரெய்டு நடந்த ரெண்டு நாள், அந்த ரெய்டு நடந்த ஒரு மாசம், அந்த ரெய்டு நடந்ததுக்கு அடுத்தடுத்த வருஷங்கள்ல பிஜேபிக்கு எந்தெந்த கம்பெனிலாம் ரெய்டு நடத்துனாங்களோ அந்த கம்பெனில இருந்தெல்லாம் வந்து டொனேஷன் வந்திருக்குது. அந்த வழக்குகளும் கூட என்ன ஆச்சுன்னே தெரியாம நீர்த்து போக வைக்கப்பட்டிருக்கின்றன. அதை பட்டியல் வாரியாக நியூஸ் மினிட் மற்றும் நியூஸ் லாண்ட்ரி இணைந்து அந்த தகவல்களை எல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. அதுல மத்திய பிரதேசத்துல லிக்கர் கம்பெனி ஒண்ணு, அதாவது சரக்கு வியாபாரம் பண்ற கம்பெனி.
விளக்கமா சொல்லுங்க.
இங்க நம்ம இப்ப மத்திய பிரதேசத்துல சரக்கு வியாபாரம் பண்ற கம்பெனி ஒண்ணு இருக்கு. இப்ப நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து கேள்வி எழுப்புறாரு தொடர்ந்து, மாநில அரசு வந்து மதுவிலக்கு அமல்படுத்துவதற்கு தயாரா, சாராய அமைச்சரின் மூலமாகத்தானே நீங்க வசூல் வேட்டை நடத்துறீங்க, சாராயத்துக்குன்னு துறை வச்சிருக்கீங்கல்ல அப்படின்லாம் வந்து கேள்வி எழுப்புறாங்க. பிஜேபி ஆளும் பல மாநிலங்கள்லையும் கூட சாராயத்தை அரசாங்கமே விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. குஜராத்ல கள்ளச்சாராய சந்தை வந்து ஏகபோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காந்தி பிறந்த சொந்த தொகுதியிலேயே வந்து கள்ளச்சாராய விற்பனை ஏகபோகமாக நடந்து கொண்டிருக்கிறதுன்னு பல்வேறு அறிக்கைகள், பல்வேறு ஆய்வுகள் வெளிப்படுத்துகின்றன, செய்திகள்ல நம்ம பாக்குறோம். இதுக்கெல்லாம் பதில் இல்லை. ஆனா மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு சரக்கு கம்பெனி ஜே கே அரோரா மற்றும் ஏ கே அரோரான்னு ரெண்டு பேரும் சேர்ந்து அண்ணன் தம்பி சேர்ந்து அதை நடத்துறாங்க. அவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல நாலு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி ரூபாய் பிஜேபிக்கு கொடுக்குறாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல. அதுக்கு அடுத்த வருஷம் அவங்க நிதி கொடுக்கல. அது எப்படா நீ நிதி கொடுக்காம இருப்பன்னு ரெண்டாயிரத்தி இருபது ஜூலை மாசம் ஜிஎஸ்டி இன்டெலிஜென்ஸ் ஆபீசர் ரெய்டு போறாங்க. ரெய்டு போய் எட்டு கோடி வருமானத்துக்குள்ள வராத தொகை கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
அவரை தூக்கி ஜெயில போடுறாங்க, ஓனரை தூக்கி ஜெயில போடுறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு பெயில் கிடைக்குது. பெயில் வாங்கிட்டு வந்த பத்தாவது நாள்ல அந்த சோம் டிஸ்டிலரிஸ், சோமபானம் தயாரிக்கின்ற சோம் டிஸ்டிலரிஸ் என்ற கம்பெனி ஒரு கோடி ரூபாய் பிஜேபிக்கு நிதி கொடுக்குறாங்க. இப்போ இந்த சோம் இந்த சோம் டிஸ்டிலரிஸ் வந்து அக்டோபர்ல ஒரு கோடி, டிசம்பர்ல ஒரு கோடின்னு ரெண்டு கோடி ஒரே வருஷத்துல கொடுக்குறாங்க. அதற்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாசம் ரெண்டு கோடி கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து அஞ்சு மாசம், மே மாசம் கொடுக்குறாங்க அப்படின்னா June, July, August, September, October மாசம் அடுத்த ரெய்டு. இந்த ரெய்டு நடத்துறது யாரு அப்படின்னா காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்ற அந்த அமைப்பு வந்து ரெய்டு நடத்துது. ரெய்டு நடத்தி இவங்களுடைய விலை நிர்ணயத்தில் குறைபாடு இருக்கிறது, இந்த விலை நிர்ணயத்தில் முறைகேடு நடக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் கண்டுபிடிச்சிட்டு ரெய்டு நடத்தி முடிக்கப்படுது. முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல அந்த கம்பெனி ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் ஒரு கோடி ரூபாய் டொனேஷன் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து நவம்பர் மாசத்துல, அதே நவம்பர் மாசத்துல மறுபடியும் ரெய்டு, யாரு ஐடி டிபார்ட்மெண்ட் ரெய்டு நடக்குது, ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷனை முன்னிட்டு. அந்த ரெய்டு நடந்த உடனே மறுபடியும் வந்து அந்த ரெய்டு பெண்டிங்ல இருக்கு, மறுபடியும் டொனேஷன் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
ம்.
இப்போ இது ஒரு கம்பெனி. இந்த அதாவது இது எப்படி இருக்குன்னு பாருங்களேன், பழி வாங்கு பணம் வாங்கு, இதுதான் ஃபார்முலா. போய் இப்ப வடிவேலு காமெடி ஒண்ணு வரும், இந்த கருப்புசாமி குத்தகைக்காரர்னு ஒரு படம். அந்த படத்துல வந்து வடிவேலு வந்து ஒரு டீம் வச்சிருப்பாரு, அம்பானி சங்கர், இன்னும் ஒரு சில நகைச்சுவை நடிகர்கள்லாம் வச்சு ஒரு டீம் வச்சிருப்பாரு. யார் யாரெல்லாம் பணக்காரன் போறானோ அந்த பணக்காரன் வீட்டுக்கு, பணக்காரன் வண்டிக்கு முன்னாடி எல்லாம் அம்பானி சங்கரை கொண்டு போய் பட்டு தள்ளி விடுவாங்க. உடனே அவரு ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அடிபட்ட மாதிரி அலறுவாரு. டேய் இவன்ட்ட காசை போடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்குவாங்க. ஒருத்தன் எவ்வளவு கேட்டாலும் கொடுக்குறான்னு, டேய் இவன் சரியான ஆளா இருக்கான்டா, இவன் எங்க போனாலும் ஆள் போடுங்கடா, இவனை வந்து இவன் சொத்தை புடி புடுங்காம நம்ம விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்முலா. அதே படத்துல இன்னொரு காட்சி ஒண்ணு வரும். இவங்க போய் ஒரு கடையில வந்து என்னடா சொன்ன, என்னையவாடா தெரியாதுன்னு சொன்னேன்னு சொல்லிட்டு தட்டு முட்டு சாமான் அடிச்சு உடைச்சிட்டு ஓடி வந்து ஒளிஞ்சிருவாங்க. ஒளிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப எட்டி பாரு, அவன் வந்து கடையை தொடர்ந்து நடத்தினான்னா இன்னையில இருந்து நம்ம அவனுக்கு அடிமை, நம்ம அடிச்ச அடிக்கு பயந்து கடையை பூட்டிட்டு ஓடுனான்னா அவன் நமக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பெனிகள்கிட்ட பூரா பிஜேபி வசூல் வேட்டை நடத்துறது இந்த ஃபார்முலாலதான் வசூல் வேட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் நடத்துற கம்பெனி, திமுகவுக்கு நெருக்கமானவர்ன்றதை கூட இந்த இதுலயே குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவங்க மேல வந்து ரெய்டு நடத்துறாங்க. அந்த ரெய்டு நடந்ததற்கு பிறகு வந்து எலக்ட்ரல் ட்ரஸ்ட் மூலமாக ஐந்து கோடி ரூபாய் அந்த கம்பெனி நிதி கொடுக்குது. இதுக்கடுத்து இன்னும் உச்சகட்டமா இப்ப சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட்னு ஒண்ணு வந்தது. அந்த சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட்ல வந்து ஒரு கபூர் மொராதாபாத் ஹைவேஸ் ப்ராஜெக்ட், கபூர் மொராதாபாத்துக்கு இடையிலான அந்த நெடுஞ்சாலை ப்ராஜெக்ட் வந்து திட்டமிடப்படுது. அந்த நெடுஞ்சாலை டெண்டர் எடுக்கப்பட்டதுல பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது. இந்த நெடுஞ்சாலை போடுவதற்கு ஆகும் தொகையை விட மிக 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 குறைவான தொகையை வந்து பட்டியல் போட்டு ஒருத்தர் கொடுத்திருக்கிறாங்க. அதை எப்படி நீங்க செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஏஜி ஆடிட்டே கேள்வி எழுப்பி இருக்கிறது. அதாவது எவ்வளவு தொகையில செய்யணுமோ அதை விட அறுபத்தெட்டு சதவீதம் குறைவா போட்ட ஒரு கம்பெனிய அது எப்படிங்க ஒரு ஒரு ப்ராஜெக்டை செய்யறதுக்கு மினி மினிமம் ப்ராஜெக்ட் வேல்யூன்னு ஒண்ணு இருக்குல்ல, மினிமம் ப்ராஜெக்ட் வேல்யூ நூறு கோடி, கோடிக்கு மேல எவ்வளவு குறைவா கொடுக்குறாங்க அப்படின்றதுல இருந்து டெண்டர் வர்றான்.
ம். ம்.
நாற்பது கோடியில ஒருத்தன் செஞ்சு தரேன்னு வர்றான். அவனை நம்பி எப்படி டெண்டர் கொடுக்கறது? டெண்டர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கம்பெனிக்கு என்ன நடந்திருக்குது அப்படின்னா, ஐஆர்பி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்பர்ஸ் லிமிடெட், இந்த எலக்ட்ரல் ட்ரஸ்ட் அதெல்லாம் உருவாக்கப்பட்ட அந்த வருஷமே ரெண்டு புள்ளி மூணு கோடி பிஜேபிக்கு கொடுத்திருக்காங்க.
அதற்கு அடுத்து அதே ரெண்டாயிரத்தி பதினாலுல அதுக்கு அடுத்த வருஷம் பதினாலு கோடி பிஜேபிக்கு கொடுத்திருக்கிறாங்க. என்னடா அது ஒரே வருஷத்துல இவ்வளவு பெரிய ஜம்ப், ரெண்டு கோடி கொடுத்தவன் அடுத்த வருஷமே பதினாலு கோடி, அவ்வளவு பாசமா பிஜேபி மேல அப்படின்றத எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு கட் ரெண்டு இதுக்கு நடுவுல C B I raid, C B I raid நடந்த அடுத்த வருஷம் பதினாலு கோடி டொனேஷன் கொடுக்குறான். இது எதனால நடக்குது? சரி, இதெல்லாம் விட்டுறலாம். தமிழ்நாட்டுல வந்து டாஸ்மாக் எல்லாருக்கும் தெரியும். நீங்க டாஸ்மாக்ல வந்து நம்ம போய் சரக்கு வாங்கியிருக்கணும்லாம் அவசியம் இல்லை. சரக்குன்ன உடனே வந்து பலசரக்கு இல்ல, சரக்கு டாஸ்மாக்ல சாராயம், லிக்கர், ஆல்கஹால் வாங்குறது.
சரி. ஓகே.
நீங்க டாஸ்மாக் வாசல்ல போய் போனீங்கன்னா பாட்டில்லாம் உருண்டு கிடக்கும். அதை எடுத்து ஒரு சிலர் வித்துட்டு இருப்பாங்க. ஒரு பத்து பாட்டில் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா கருப்பு சிவப்பு கலர்ல ஒரு ஆந்த திரு திருன்னு முழிக்கிற மாதிரி ஒரு லோகோ போட்டிருப்பாங்க. அதுக்கு பேரு கால்ஸ் டிஸ்டிலரிஸ்ன்னு பேரு. ஸ்டெரன் அப்படின்ற பேர்ல ஒரு பீர் விற்கிறாங்க, லா மார்டின், இந்த மாதிரி தமிழ்நாடு அறிந்த சில முக்கியமான பிராண்ட், பக்காடி உள்ளிட்ட முக்கியமான பிராண்ட் எல்லாம் டிஸ்டில் பண்ணி வித்துக்கிட்டு இருக்கிற அந்த கால்ஸ் டிஸ்டிலரிஸ்ன்ற கம்பெனி. அந்த கால்ஸ் டிஸ்டிலரிஸ்ன்ற கம்பெனில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முன்னூறு கோடி ரூபாய் வரி முறைகேடு நடந்திருக்கிறதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க.
சரி.
அந்த முன்னூறு கோடி ரூபாய் இந்த அரசாங்கத்துக்கு செலுத்தப்பட்டிருந்தால் அது இந்த அரசாங்கத்துக்கு லாபம், அது மக்களுக்கும் லாபம்.
ம்.
அதன் மூலமாக நமக்கு திட்டங்கள் நிறைவேற்றப்படும் அந்த வருமான வரியின் மூலமாக. ஆனா முன்னூறு கோடி ரூபாய் பிரச்சனைக்குரிய பணம் உங்கள்கிட்ட இருக்குன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம், வரி ஏய்ப்பு நடந்திருக்குன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம், அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடக்கிறதா இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல அஞ்சு கோடி ரூபாய் பிஜேபிக்கு டொனேஷன்.
ஓகே.
அதுக்கு அடுத்த வருஷம் மூணு கோடி ரூபாய் பிஜேபிக்கு டொனேஷன். இப்படி டொனேஷன் அடுக்குனதுக்கு பிறகு அந்த கம்பெனியின் மீது போடப்பட்டிருந்த அந்த வழக்கு என்ன ஆச்சு அப்படின்னு தெரியாம மாறிடுது. அதோடு தொடர்புடைய ஒரு நிறுவனம் ரங்கநாயகி ஏஜென்சி அப்படின்னு ஒரு கம்பெனி காரைக்கால்லையும் புதுச்சேரியிலையும் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
ஓ.
அந்த கம்பெனியின் மூலமாக ரெண்டு கோடி ரூபாய் வந்து பிஜேபிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
அது உடனே அடுத்த வருஷத்துல வந்து ரெண்டு லட்சமா மாறிடுது. இந்த ரெண்டு லட்சமா மாறுது, ஏன் மாறுது அப்படின்ற அந்த சந்தேகங்கள்லாம் எழுது. அடுத்தடுத்து ரெய்டுகள் வந்து என்ன நிலைமையில இருக்கு அப்படின்றது தெரியல. இப்போ சரக்கு கம்பெனிட்ட வாங்கியாச்சு. சரக்கு வாங்கினா சைடிஷ் வாங்கணும்ல.
ம்ஹும்.
அப்போ ஹால்திராம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சர் கம்பெனி, தேசிய அளவுல ஹல்திராம்ஸினுடைய மிக்சர் வந்து ரொம்ப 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 ஃபேமஸ். இந்த நவரத்னா மிக்சர்னு ஒண்ணு விற்பாங்க, நம்மளாம் சாப்பிட்டுருப்போம், ரொம்ப டேஸ்டா இருக்கும், இனிப்பா இருக்கும் அந்த மிக்சர், நல்ல சுவையா இருக்கும்.
ம்.
அந்த ஹல்திராம்ஸ்ன்ற கம்பெனிட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரெய்டு நடத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய், எவ்வளவு, நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு நடந்ததா கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கம்பெனி நூத்தி ஐம்பது கோடி எங்க இருக்கு?
அப்பா.
முப்பத்தோரு லட்சம் பிஜேபிக்கு டொனேஷன் கொடுக்குது. அதுக்கு அடுத்த வருஷம் இருபத்தஞ்சு லட்சம் பிஜேபிக்கு டொனேஷன் கொடுக்குது. ஏங்க நூத்தம்பது லட்சம் நூத்தம்பது கோடி எங்க இருக்கு, ஐம்பது லட்சம் எங்க இருக்கு? ஐம்பது லட்சத்தை வாங்கிட்டு அந்த கேஸ் என்னாச்சுன்னே தெரியல ஹல்திராம்ஸ்ன்ற மிச்சர் கம்பெனில.
ம்.
இது ஒரு பக்கம். இன்னும் லலிதா ஜுவல்லர்ஸ், லலிதா ஜுவல்லர்ஸ் கிரண்குமார், அவரு நம்ம பாஸ், எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச நபரு. அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறாரு பிஜேபிக்கு.
சரி, சரி.
ஏன் கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல லலிதா ஜுவல்லரியினுடைய அந்த நெக்சஸில் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் வந்து இன்கம் டாக்ஸ் அத்தாரிட்டிஸ் ரெய்டு நடந்து இதுல வந்து பல நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் வருமானத்துக்கு புறம்பாக இருக்கிறது, வரிக்கு புறம்பாக இருக்கிறதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ஓ. ம்.
கண்டுபிடிச்ச உடனே ஒரு கோடி ரூபாய் டொனேஷன் கேஸு பிம்பிளிக்கு பிலாப்பி. இப்போ இப்படித்தான் எல்லா கம்பெனிட்டு இருந்தும் அடித்து பிடுங்கி கொண்டிருக்கிறது பிஜேபி.
ஆ.
கிறிஸ்டி ஃப்ரைடு கிராம் அப்படின்னு ஒரு நிறுவனம். இந்த கிறிஸ்டி ஃப்ரைடு கிராம் நிறுவனம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான நிறுவனம். தமிழ்நாட்டுல வந்து இந்த ரேஷன் கடைக்கு அப்புறம் வந்து சத்துணவு திட்டத்துக்கெல்லாம் வந்து சப்ளை பண்ணக்கூடிய கான்ட்ராக்டை வந்து கொடுப்பாங்க. அரிசி கான்ட்ராக்ட், பருப்பு கான்ட்ராக்ட் தனித்தனியா கொடுப்பாங்க. இப்ப இந்த பருப்பு கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடிய கம்பெனி தான் இந்த கிறிஸ்டி ஃப்ரைடு கிராம். சரி, இவன் பருப்பு தயாரிக்கிறானா? இல்ல. பருப்பு வாங்கி விற்கிறானா? அதுவும் இல்ல. சரி, பாக்கெட் போடுறானா? அதுவும் இல்ல. இவன் கான்ட்ராக்ட் எடுத்து இவன் இருபது முப்பது கம்பெனிக்கு சப் கான்ட்ராக்ட் கொடுத்து அவன்கிட்ட இருந்து இவன் கொள்முதல் பண்ணி, இவன் இருந்து அரசு கொள்முதல் பண்ணி அரசுக்கு வருமான இழப்பை ஏற்படுத்தி பெரிய முறைகேடு இதில் நடந்திருக்கிறதுன்னு அறப்போர் இயக்கம்ன்ற ஒரு அமைப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து தொடர்ந்து குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறது.
ம். ஆமா.
இப்போதும் கூட இந்த ஆட்சியிலும் கூட அவர்களுக்கே டெண்டர் வந்திருக்குது அப்படின்றத கூட குற்றச்சாட்டா முன் வச்சுட்டு இருக்காங்க. இந்த கம்பெனி மேல என்ன நடக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு இந்த கம்பெனி பிஜேபிக்கு ஒரு கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த கம்பெனியின் மீது வந்து ரெய்டு நடக்குது. ரெய்டு நடந்த உடனே ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் அன்டிஸ்க்ளோஸ்டு இன்கம், வருமானத்துக்கு புறம்பான பணம் வந்து கண்டுபிடிக்கப்படுகிறது. அந்த கம்பெனி வந்து ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் வந்து அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் லஞ்சமாக கொடுத்திருக்கிறார்கள்ன்றதையெல்லாம் வந்து ஆஹ் சில தரவுகளா கொடுக்குறாங்க. ஆனா அந்த கம்பெனி அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டுகள்ல மூணு புள்ளி எட்டு ரெண்டு கோடி ரூபாய் பிஜேபிக்கு நிதியாக கொடுக்கிறது.
ம்.
ஆர்குமெண்ட்ஸ் க்ளோஸ் ஆயிருச்சு, ஜட்ஜ்மெண்ட் வரல.
Okay, okay. இப்ப நான் என்ன கேக்குறேன், இது வந்து பிஜேபிக்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறதா, மற்ற கட்சிகள் இதில் இடம்பெற்றிருக்கிறதா இல்லையா?
கேஸ்ல ஆர்குமெண்ட் க்ளோஸ் ஆயிருச்சு, ஜட்ஜ்மெண்ட் வரல.
இந்த இடி ஐடி மூலமா, இந்த சிபிஐ ஐடி மூலமா மட்டும் கேட்கிறேன்.
ஆஹ் இல்ல, இப்ப இந்த சிபிஐ, இடி, ஐடி இதெல்லாம் ரெய்டு நடத்தியதற்கு பிறகு வந்து பிஜேபிக்கு கொடுக்கப்பட்ட தொகை இதுல இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள், ஒரு ஒரு சில நிறுவனங்கள் கூட பிஜேபிக்கு அல்லாத காங்கிரசுக்கும் கூட நிதி கொடுக்கறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. இப்போ எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அவன் அடிச்சு புடிங்கிட்டே இருக்கிறான், உனக்கும் காசு தரேன், நீயும் வாங்கிக்க, ஏதாவது எனக்கு பார்த்து பண்ணுன்னு கெஞ்சுவதற்காக அங்க போய் காசு கொடுத்தாங்களா அப்படின்றது தெரியல.
ஓகே ஓகே
இன்னொரு பக்கம் இந்த கம்பெனிஸ்ல இருபத்தி மூணு கம்பெனி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகும் நிதி கொடுக்காத கம்பெனிகள் ரெய்டு நடந்த உடனே நிதி கொடுக்க தொடங்கி விட்டார்கள். இப்போ இதெல்லாம் நேரடியான பிரச்சனை, நேரடியா ரெய்டு நடத்தி காசு கொடுக்கறது. இது ரெய்டுக்கு பயந்து காசு கொடுக்குறாங்க. இப்போ உடனே என்ன சொல்லுவாங்க, அவங்க எல்லாம் ரெய்டுக்கு பயந்து காசு கொடுத்துட்டாங்க. சரிங்க, ரெய்டுக்கு பயந்து காசு கொடுக்கட்டும், ஐடி என்ன பண்ணிட்டு இருக்கு, சிபிஐ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
ம்.
வருமானத்துக்கு புறம்பாக பெற்ற தொகையை பிஜேபிக்கு எலக்ட்ரல் ட்ரஸ்டின் மூலமாக கோடி கோடியா கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்ன்றதை ஐடி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கா? சும்மாதான் இருக்கு. இடி பார்த்துட்டு சும்மா இருக்கா? சும்மாதான் இருக்கு. சிபிஐ பார்த்துட்டு சும்மா இருக்கா? சும்மாவே தான் இருக்கு. இப்படி சும்மாவே இருப்பதற்கு இருக்கும் அமைப்புகள் காசு கொடுத்த உடனே சைலண்ட் ஆயிடுறாங்க அப்படின்னா இந்த சந்தேகத்தை எழுப்ப வேண்டியது மக்களாகிய அனைவருடைய கடமை, பொறுப்பு. இப்போ இதெல்லாம் நேரடியா ரெய்டு நடத்தி பிடுங்கப்பட்ட பணம். இந்த ரெய்டு வந்துடவே கூடாதுன்னு பயந்து எத்தனை நிறுவனம் காசு கொடுத்துச்சு, அந்த பட்டியலை அடுத்து எடுக்கணும்.
ஓ.
இப்போ இதெல்லாம் வந்து இப்ப இப்ப arakalagam இருக்கு, அரக்கலகத்துக்கு மேல நான் ஒரு ரெய்டு நடத்தி இந்திரகுமார் ஆகிய நான் காசு வாங்கிக்கிறேன் அப்படின்னா, ஐயோ இந்திரகுமார் அரக்கலகத்தை அடிச்சு காசு வாங்கிட்டாரா, இதே மாதிரி இன்னொரு சேனல் அடிச்சு காசு வாங்கிடக்கூடாதுன்னு பயந்து போய் எத்தனை சேனல் எனக்கு காசு கொடுப்பான்.
ஓ.
இப்ப அந்த மாதிரி எத்தனை பேரு கிட்ட காசு பிடிங்கி இருக்குது இந்த பிஜேபி அரசு, எத்தனை பேர் பயந்து காசு கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அப்போ லீகலா ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இவங்க பண்ற ஊழலை பற்றி மக்களுக்கு கோபம் வராது. இவங்க பண்ற ஊழலை பத்தி கேள்வி எழுப்புனா என்ன சொல்றாங்க? எதிர்கட்சிகள் சுத்தமானவர்களாக இருந்தால் ஏன் ரெய்டு வரப்போகிறது அப்படின்னு சொல்றாங்க. ரெய்டு வர்றது இருக்கட்டும், அவ்வளவு சுத்தம் இல்லாத ஒருத்தன் இருந்து பிஜேபின்ற ஒரு கட்சி காசு வாங்கிட்டு நாட்டை இத்தனை வருஷமா ஆண்டுகிட்டு இருக்கே, அதை நோக்கி ஏன் சார் கேள்வி எழுப்ப மாட்டீங்க? இந்த மக்களுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி அப்படிங்கிற ஒரு பூதாகர தொகையை, இல்லாத ஒரு எண்ணிக்கையை, மனக்கணக்கால் போடப்பட்ட ஒரு பூதாகரமான தொகையை பத்திரிகை தோறும் விளம்பரப்படுத்தி, தெருதோறும் விளம்பரப்படுத்தி பிஜேபி எப்படியெல்லாம் மோசடி செய்து ஒரு ஆட்சிக்கு வந்தது. அந்த வழக்கு இன்னைக்கு என்னாச்சு? அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆராசா விடுவிக்கப்பட்டார். அந்த வழக்கில் சொந்தமாக வாதாடி விடுவிக்கப்பட்டார். மேல்முறையீடு மேல்முறையீடுன்றாங்க, பண்ணட்டுமே, மேல்முறையீடு பண்ணி நிரூபிக்கட்டுமே, எந்த ஆதாரமும் இல்லைன்னு தானே ஓபி சைனி கேஸை இழுத்து மூடினாரு. நான் உட்கார்ந்து கொண்டே இருந்தேன், எனக்கு எந்த ஆதாரமும் வரவில்லை, இருந்தா தானே வரும். அப்போ இல்லாத ஒரு வழக்க இல்லாத ஆதாரத்தின் அடிப்படையில ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி நாடு முழுக்க ப்ரொபகண்டா பண்றாங்க. இவனை பாருங்க, எலக்ட்ரல் பாண்டுன்ற பேர்ல ஆறாயிரம் கோடி, எலக்ட்ரல் ட்ரஸ்ட்ன்ற பேர்ல முன்னூத்தி முப்பது கோடி, ஹைவேஸ்ல வந்து ரோடு போடுறன்ற பேர்ல ஏழு லட்சம் கோடி, ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி எங்க இருக்கு, ஏழு லட்சம் கோடி எங்க இருக்கு? அதை விட எட்டு மடங்கு அதிகமான தொகை கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடின்றது இழப்பாக கணக்கிடப்பட்ட ஒரு தோராய ஒரு ஒரு கணக்கு மதிப்பீடு தான் அது.
மதிப்பு.
ஆமா, ஆனா இந்த ஏழு லட்சம் கோடி அப்படின்றது லாஸ் இன்கர் ஆயிருக்குது, நேரடியாக செலவிடப்பட்டிருக்கிறது. ஒரு கிலோமீட்டருக்கு இத்தனை நூத்தம்பது ரூபா அப்படின்னா ஒரு கிலோமீட்டருக்கு வந்து பல லட்சம் ரூபாய் செலவிட்டு இந்த ஹைவேஸ போட்டு கொள்ளையடித்திருக்கிறார்கள் அப்படின்னு சிஏஜி ஆடிட் சொல்லுது. இதை நோக்கி ஏன் மக்கள் கேள்வி எழுப்ப முடியல? இதை ஏன் ஊடகங்கள் விவாத பொருளாக மாற்றல? இதை ஏன் மக்கள் மத்தியில யாரும் போய் கேள்வி எழுப்புறதே இல்லை? ஏன்னா யாரெல்லாம் கேள்வி எழுப்புகிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் ரெய்டு வரும். இப்ப என்னுடைய கோரிக்கை என்னன்னா, கர்நாடகாவில் வந்து ஒரு ஒரு முடிவு எடுத்தாங்க தெளிவா, பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தாங்க. என்னடா எந்த கான்ட்ராக்ட் எடுத்தாலும் நாற்பது பர்சன்ட் கமிஷன் கேட்கிறான் இந்த பசவராஜ் பொம்மை, இந்த பிஜேபி அரசு, இதை வந்து ஒட்டுமொத்தமா ஒழித்தே தீர வேண்டும்.
கொள்ளையடிக்கிறது கொள்ளையடிக்கிறன்றதை தாண்டி முதல்ல தொழில் நடத்தணும். தொழில் நடத்தினாதான் கொள்ளையடிக்க முடியும். தொழிலே நடத்த விடாம நாற்பது பெர்சென்ட் நம்மள்ட்ட கமிஷன் வாங்குறான், இதை சும்மா விடக்கூடாதுன்னு உறுதியா ஒரு முடிவெடுத்து காங்கிரசின் பக்கத்தில் நின்று இவர்கள் கொள்ளையடித்தார்கள், இவர்கள் எங்களிடமிருந்து ஊழல் பண்ணார்கள், லஞ்சம் வாங்கினார்கள்ன்றதை வெளிப்படையா மக்களுக்கு ஒத்துக்கொண்டு அவங்க வெளியே வந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த முப்பது கம்பெனிகள் மட்டுமல்ல, யாரெல்லாம் பிஜேபிக்கு பயந்து, பிஜேபியினுடைய ஒடுக்குமுறைக்கு பயந்து வெளியில் வராமல் இருக்க வேண்டும் என்பதற்காக பணம் கொடுத்தார்களோ அவர்கள் எல்லாம் உண்மையை ஒப்புக்கொண்டு மக்கள் மத்தியில் வந்து இந்த பிஜேபி எங்களை தொழில் செய்ய விடாமல் நசுக்கியது, இந்த பிஜேபி எங்களை தொழில் செய்ய விடாமல் முடக்குகிறது, நாங்கள் தொழிலே செய்ய முடியவில்லை, அதனால் வேலை வாய்ப்பை கொடுக்க முடியவில்லை, நாங்கள் கடந்த காலங்களில் தவறு செய்திருக்கிறோம், வருமானத்தை ஏய்த்திருக்கிறோம், இனி தவறு செய்யாமல் மக்களுக்காக உழைக்க வேண்டும் நினைக்கிறோம், மக்கள் மத்தியில வந்து டிக்ளரேஷன் கொடுத்து பிஜேபிக்கு எதிராக பேச வேண்டும்.
ஆமா.
அப்படி பேசினால் ஒழிய இந்த கம்பெனிகளுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. இன்னைக்கு இந்த கம்பெனியை அடிச்சு புடுங்குறவன் நாளைக்கு எல்லா கம்பெனியும் அடிச்சு புடுவான். இது இன்னொரு லாஜிக் இருக்குது. இதுல இவங்க அடிச்சு புடுங்கின கம்பெனில பல பேர் பாருங்க, சிமெண்ட் கம்பெனி இருக்கும், அந்த சிமெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் கம்பெனி இருக்கும். இவங்க எல்லாம் யாருக்கு போட்டியானவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதானிக்கு போட்டியாக நடத்தக்கூடிய நிறுவனங்கள். இப்போ இந்த கம்பெனிகள்கிட்ட வந்து காசை வாங்கிட்டு நடத்துவதற்கு அனுமதிக்கிறது. ஆனால் நாளை மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் இந்த சின்ன சின்ன கம்பெனிஸ்னால பிஜேபிக்கு எந்த லாபமும் கிடையாது. இவன் இருக்கிற ஒரு கோடி ரெண்டு கோடியை வாங்கி அவன் கட்சி நடத்தணும்னு அவசியம் இல்லை. அதை விட பெரிய முதலாளியா அதானி உட்கார்ந்து இருக்கிறான். அவனுக்கு எல்ஐசியில இருந்து இன்னும் ரெண்டு ஃபண்ட் அலாட்மெண்ட்டை போட்டு விட்டோம் அப்படின்னா கோடி கோடியா கொட்டுவான். அதனால இந்த கம்பெனிகளை எல்லாம் இழுத்து மூடுவதற்கு பிஜேபி தயாராக இருக்கிறது. எதன் காரணமாக? நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொல்லுவாங்க. ஆமா, தப்பு பண்ணிட்டோம். பிஜேபி எவ்வளவு ஒழுக்கமாக நடந்து கொண்டிருக்கிறதுன்றதான் பாக்குறோமே. மூணு கோடி வாங்கிட்டு முப்பது லட்சம் வாங்கிட்டு நூத்தம்பது கோடி ஊழல் பண்ணவனை வந்து வெளியே உலா விட்டு இருக்கிறது இந்த அரசு. இதுதான் இடி லட்சணம், இதுதான் இன்கம் டாக்ஸ் லட்சணம்.
அதாவது சண்டிகர் தேர்தலாக இருக்கட்டும், இப்ப தேர்தல் பத்திர ஊழலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பயங்கரமான முறையில் நாட்டு மக்களிடையே வெளிப்பட்டிருக்கிறது. இது என்ன நடக்குமோ, இந்த நாடு எதை நோக்கி போகிறதோ, ஜனநாயகம் என்று பிழைக்குமா என்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கும் மத்தியில இந்த மாதிரியான ஒரு தேர்தல் விவாத கால சூழல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.